ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. பேர் நெகேமியா. நான் இந்த சர்ச்சில் தான் பிறந்தது, நான் வளர்ந்துருந்தேன். தாயின் கருவிலே உன்னை பேர் சொல்லி அழைத்தேன்றது என் வாழ்க்கையில் உண்மையிலே நடந்தது. தாயின் கருவியில் ஃபஸ்ட் மந்த் நான் இருக்கும்போது அப்பாவுக்கு வந்து ஆண்டவர் வந்து உனக்கு பிறக்க போகிறது பையன் தான், அவனுக்கு பேர் நெகேமியா பண்ணபடி அவங்க மொதல் மாதத்துலேருந்தே பிறக்க போகிற நெகேமியா கண்டி ப்ரேயர் பண்ணுறோன்னு வந்திருக்காங்க. நான் பிறந்த எனக்கு நெகேமியான்னு பேர் வச்சாங்க. நான் வளரும்போது நான் ஆண்டவரை வந்து நான் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கல, நான் அவரை தேடலை. நான் ஒரு பேர் கிறிஸ்தவனாக தான் இந்த சபையில் வந்து இருந்தேன். ஒரு நல்ல ஒரு மாயமான காலம் நான் இருந்தேன். பைபிள் எடுத்துகிட்டு உட்காந்துருப்பேன், ஆனால் படிக்க மாட்டேன். ப்ரேயர் பண்ணுறேன்னு உட்காந்துருப்பேன், ஆனால் ப்ரேயர் பண்ண மாட்டேன். என்னை பொறுத்த மட்டுக்கும் உலகம், என்னோடய அறிவு, ஞானம் இதுதான் எனக்கு பெருசாக இருந்ததே தவிர தேவன் மேலே எனக்கு ஒரு நம்பிக்கை இல்லை, விசுவாசம் இல்லை. நான் இப்படி வளர்ந்துட்டு இருந்தேன். எக்ஸாக்ட்லி 2014 2014 டிசம்பர் 4ஆம் தேதி வியாதி படுக்கையில் படுத்தேன். மெமரி இல்லை, சுயநினைவு இல்லை, எனக்கு எதுவுமே ஞாபகத்தில் இல்லை. எனக்கு பைபிளை எடுத்துகிட்டு நான் இப்போ படிக்கணும்னு ஆசைப்பட்றேன், ஆனால் என்னால் எனக்கு வார்த்தை தெரியலை, எழுத தெரியலை, ஒரு பெண்ணை எப்படி பிடிக்கணும்னு தெரியலை. ரொம்ப ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை இருந்தேன். அந்த இடத்துல நான் 10th வரை படிச்சுட்டு இருந்தேன். ஐ மீன் நான் இருந்த டைம் ஆண்டவர் அந்த சூழ்நிலையிலேருந்து என்னை வெளியில் கொண்டு வந்தார். ஆனால் நான் சொன்ன ஒரே ஒரு காரியம் என்னென்னா, என் லைஃப் வந்து ஒரு உடஞ்ச முட்டை, இதை ஒட்டுறதுக்கு வாய்ப்பு இல்லை. வேறு எதுனாலும் ஒட்டலாம், எதுனாலும் மாற்றலாம். என் லைஃப் வந்து உடஞ்சிருச்சு, இனிமேல் அதை உள்ளே இருக்கிற திருப்பி உள்ளே வச்சு ஒரு ஒட்டி கொண்டாடுறதுன்றது வந்து பாசிபிளே இல்லைன்றதை அம்மாட்ட நான் பேசிகிட்டு இருந்தேன் பெட்டில் இருக்கும்போது. விசுவாசத்தில் அவங்க சொன்னாங்க, உன் வாழ்க்கையை ஆண்டவர் மாற்றுவார், யோசிக்காத, கவலைப்படாத, நீ ப்ரேயர் பண்ணு. திருப்பி வந்து நான் 10th முடித்தேன். 11th 12th நான் படிக்கிறதுக்கு என்னால் அந்த டயத்தில் முடியலை. வெயிட் பண்ணேன், 2 இயர்ஸ் வீட்டில் தான் இருந்தேன். திருப்பி அகைன் வந்து 11th 12th கிடைக்கிறதுக்கு, ஐ மீன் ஸ்கூலில் கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு ஸ்கூலில் கிடைச்சது. திருப்பி 11th இது பண்ணேன். ஆண்டவர் மேலே விசுவாசம் கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு வளர ஆரம்பிச்சது. என் லைஃப்பை மாற்றுறார் அப்படின்ற காரியம் எனக்கு தான் இருந்தது. இந்த டயத்தில் 2019 ஒரு நாள் சர்ச்சில் இங்கே பேப்டிசம் எடுக்கிறதுக்கு கேட்கும்போது எனக்கு அந்த டயத்தில் இப்போ நமக்கு அவசியம் இல்லை, அவசரம் இல்லைன்னு நான் இது பண்ணேன். பர்சன் தாத்தா இதே ஸ்டேஜில் சொன்னாங்க, நீங்கள் எடுக்கிறதுக்கு ரெடியாக இருப்பீங்க, உங்களுக்கு கொடுக்குறதுக்கு நாங்களும் ரெடியாக இருப்போம், ஆனால் கொடுக்க முடியாத காலம் வரும் அப்படின்னாங்க. அந்த நேரத்தில் கோவிடுன்ற ஒன்று கிடையாது, லாக்டவுன்றது நமக்கு யாருக்குமே பழக்கம் கிடையாது. ஆனால் அந்த வார்த்தை இங்கேருந்து வந்து நான் உட்காந்துருந்தேன். எனக்கு ரொம்ப உணர்வாக இருந்தது, ஒருவேளை இது நடக்கிற எதுவும் இருக்கா, எடுக்கிறதுக்கு நானும் ரெடி, கொடுக்குறதுக்கு அவங்களும் ரெடி, ஆனால் வந்து கொடுக்க முடியாத காலம் வரும்னா எப்படி, அதுக்கு வாய்ப்பே இல்லையே அப்படின்ட்டு நான் இருந்தேன். அந்த டிசம்பரில் நடந்தது. சர்ச்சு மூடினாங்க. இது வரைக்கும் எனக்கு அப்படி ஒரு இது தெரியலை. ஆனால் சர்ச்சு மூடினாங்க, எடுக்கிறதுக்கு ரெடியாக இருந்தால் சர்ச்சில் கொடுக்குறதுக்கும் அவங்களும் ரெடியாக இருந்தாங்க, கொடுக்க முடியல. அந்த டயத்தில் தான் அப்பாவோட ஆக்சிடெண்ட்டும் எனக்கு வந்து என்னை ரொம்ப இம்பேக்ட் பண்ணுது.
நான் ஆண்டவர்கிட்ட ரொம்ப நெருங்கி வந்தேன். ஆண்டவர் சொந்த ரட்சகராக நான் அந்த டயத்தில் ஏற்றுக்கிட்டேன். திருப்பி வந்ததுக்கப்புறம் நான் ஞானஸ்நானம் எடுத்தேன். இதுக்கிடையில் எனக்கு நல்லா 12th முடிச்சுட்டு கரெக்டாக எனக்கு அமெரிக்கன் காலேஜில் பர்சன் செல்வராஜ் தாத்தா ஒரு வார்த்தை சொல்லி எனக்கு அதில் கிடச்சது. நான் பிஎஸ்சி பேச்சுலர்ஸ் அமெரிக்கன் காலேஜில் படிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு எம்எஸ்சிக்கு சீட்டு கிடச்சது. நான் எம்எஸ்சி வந்து அமெரிக்கன் வேல்ஸில் சென்னையில் நான் படித்தேன் 2 வருஷம். முடிக்கும்போது சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ஸ்டியூட்டில் நான் ப்ராஜெக்ட் பண்ணுறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சது. திருப்பி அங்கே நான் முடிக்கிற டயத்துலேயே எனக்கு அடுத்து ஜாபுக்கு போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி. எந்த ஒரு டைமுமே எனக்கு வந்து அதுக்கு முன்னாடி வரைக்கும் என் லைஃப்பில் வந்து ரொம்ப போராட்டமாக இருக்கும். 11th கிடைக்கிறது ஸ்கூலே கிடைக்கல. ஆனால் அந்த சுச்சுவேஷனை மாற்றினார் என் லைஃப்பில் ஆண்டவர். தேட தேட அவர் என் லைஃப்பில் நடத்துகிற காரியங்கள் எனக்கு ரொம்ப தெளிவாக தெரிஞ்சது. நெபுகாத்நேச்சரோட லைஃப்பில் ஒரு காரியம் நடந்திருக்கும். பெருமையில் இருந்திருப்பார். ஆண்டவர் அடித்து அவரை போய் புல்ல தின்னுன்னு உட்கார வச்சிருந்தார். திருப்பி அந்த இடத்துல அவர் சொல்லியிருப்பார், ஐயோ ஆண்டவரே அப்படின்னும் போது திருப்பி அவரை மாற்றினார். அதே தான் என் லைஃப்லேயும் நடந்தது. நான் என்னோட பெருமையில் நான் சுற்றிட்டு தெரிஞ்ச நேரத்தில் என்னை அடித்து ஒன்றுமே இல்லை, உனக்கு மெமரியே இல்லை அப்படின்னு என்னை படுக்க வச்சார். திருப்பி ஆண்டவரே அப்படின்னு அந்த சுச்சுவேஷனில் நான் கத்தும்போது என்னை திருப்பி மறுபடியும் என்னோட லைஃப்பில் ஆண்டவர் வந்து ரீபில்ட் பண்ணார். நெகேமியான்றது ரீபில்டர் ஆஃப் புரோக்கன் வால், உடஞ்ச அலங்கத்தை கட்டின மாதிரி என் லைஃப் ஆண்டவர் திருப்பி கட்டினார். திருப்பி நான் பெங்களூர் போனேன். அங்கேருந்து என் வாழ்க்கையில் ஆண்டவர் அபரிதமான காரியத்தை ஒரு காரியத்தை செஞ்சார். எங்கள் டீமில் ஒரு பெரிய பிரச்சனை நடந்தது. பேதுருவோட காரியத்தை என்கிட்ட ஆண்டவர் பேசினார். அவர் ஒரு மீனவர் தான், மூழ்கினார். அந்த கடல் வந்து அவருக்கு வந்து பழக்கப்பட்ட கடல் தான், அவருக்கு அலைப்புலாம் புதுசு கிடையாது. ஆனால் அன்றைக்கி அந்த கடலில் அவர் நடந்தது தான் அவருக்கு புதுசு. ஆனால் வந்து அந்த அலையை பார்த்துட்டு அவர் வந்து கடலில் முங்குனார். முங்குனவர் வந்து நான் மீனவன், எனக்கு வந்து நீச்சல் தெரியும், நான் நீஞ்சி வந்துட்டேன், இவரை நம்பி வந்தேன், நான் விழுந்துட்டேன் அப்படின்னு அவர் யோசிக்கல. கையை தூக்குனார். ஆனால் ஆண்டவர் திருப்பி நிப்பாட்டி அதே கடலில் அவரை நடக்க வச்சார். தூக்கி கொண்டு போய் போட்டில் விடலை. அந்த வாழ்க்கை அந்த காரியத்தை என் ஆண்டவர் பேசினார். நான் குவிட் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துடலான்ற முடிவில் தான் இருந்தேன் அந்த டயத்தில். பெங்களூர் வேணாம் நமக்கு, இந்த ப்ரோக்ராம் என்னால் முடியலை, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. என்னோட டே ஸ்டார்ட்ஸ் பை 6 AM. காலையில் 6 மணிக்கு எந்திரிப்பேன். மிட் நைட் 3:30 ஒரு 3:30 4 மணி வரைக்கும் நான் ஒர்க் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். என்னால் தூக்கம் இல்லை, என்னோடய பர்சனல் லைஃப் என்னால் ஹேண்டில் பண்ண முடியல, ரொம்ப சுச்சுவேஷன் அந்தளவுக்கு ஒஸ்ட்டாக இருந்தது. ஆனால் எனக்கு ஆண்டவர் சொன்னது என்னென்னா, உன்னால் முடியலைன்ற 0 ஸ்டேஜுக்கு வா, நான் பண்ணுறேன். நெக்ஸ்ட் டே மார்னிங் 8 AM நான் 8 மணிக்கு உள்ளே போகிறேன். 9 மணிக்கு சூழ்நிலை மாறிச்சு. மற்ற டீமோடு சேர்ந்து எங்களோட டீமும் வந்து ப்ராசஸ் முடித்தோம். ஆண்டவர் அபரிதமாக இது பண்ணார். இந்த டிசம்பர் 4, 2024 அதே கம்பெனியில் எனக்கு ஆஃபர் கிடச்சிது. 10 வருஷத்துக்கு முன்னாடி அதே டிசம்பர் 4, 2014 நான் விழுந்தேன். காரியத்தை நேரத்தை ஆண்டவர் இன்னைக்கு ஆபகூக்கில் சொன்ன மாதிரி முன்குறிச்சதை வந்து என் வாழ்க்கையில் நிறைவேற்றுறதுக்கு அவருக்கு கரெக்டாக அதே 10 வருஷம் தான் தேவைப்பட்டு. டிசம்பர் 4, 2014 நான் விழுந்தேன். அதே டிசம்பர் 4, 2024 என் வாழ்க்கையில் ஆண்டவர் அப்படியே மாற்றி கொண்டு போய் வயசு வருஷாக திருப்பினார் பிளேட்டை என் வாழ்க்கையிலன்றதான் எனக்கு தெரிஞ்சது. என் வாழ்க்கையில் ஆண்டவர் செஞ்ச காரியத்துக்கு நன்றி. ஆல்வேஸ் எப்பயுமே வந்து ஒரு தாழ்மையான ஒரு இருதயத்தில் இருந்துட்டு 1 பேதுரு 5:6 எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்த ஒரு வார்த்தை. அவருடைய பலத்த கையில் அடங்கிருங்கள், ஏற்ற காலத்தில் தேவன் உங்களை உயர்த்துவார்ன்றது தான் என் வாழ்க்கையில் ஆண்டவர் காமிச்ச ஒரு காரியமாக இருந்தது. சபைக்கும் எனக்கு கொடுத்த நல்ல சகோதரர்களுக்கும் பிரதர்.